ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ரீனா பேசுகிறாங்க. ஜெயலலிதா அம்மாவோட ஆத்மா என்கிட்ட வந்தாங்க. நேற்று நைட்டு வந்து என்கிட்ட பேசிட்டு போனாங்க. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிறைய உறவுங்க அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்படுறாங்க. உண்மையான மக்கள் கிடைச்சிருக்காங்கன்னு சந்தோஷப்படுறாங்க. எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் செத்து இன்றைக்கி அவர் சாவலன்னு ஒரு ஒரு இடத்துல வந்து சொல்கிறாங்களோ அதே மாதிரி என்னையும் வந்து இந்த மாதிரி வந்து நேசிக்கிற மக்களை வந்து பணிவாக வணங்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்காக நான் திரும்பியும் வந்து உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேங்க. அதே மாதிரி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நீங்கள் எல்லாமே எப்பயுமே கட்சிக்கு நல்ல உறுதுணையாக இருப்பீங்கன்ட்டு. ஆனால் வந்து கொஞ்ச நாளாகவே வந்து நேரம் சரியில்லைன்றது தான் உண்மையான ரீசன். ஸோ இன்னொன்று வந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, உண்மையான பொண்ணு யாருன்றது எனக்கு சொல்லிட்டாங்க. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தெரியுங்க யார் அவங்க உண்மையான பொண்ணுன்ட்டு. தயவு செய்து அவங்க ஆக்ரோஷத்துக்கு உள்ளாகாதீங்க. அதே மாதிரி புது யார் யாரோ வந்து அவங்க பேரை டேமேஜ் பண்ணுற மாதிரி நான் தான் பொண்ணு நான் தான் பொண்ணுன்ட்டு நிறைய பேர் வராங்க இல்லையா, தயவு செய்து அந்த தப்பு ஒண்டி செய்யாதீங்க. பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க அந்த விஷயத்தில். தயவு செய்து அவங்க பேரை டேமேஜ் பண்ணாதீங்க. அவங்க உண்மையான பொண்ணு எனக்கு சொல்லியாச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தெரியுங்க. நானும் தெரிய வச்சிட்டேங்க. நான் ஒரு ஒரு மாதத்துக்கு சாரி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து சொல்லிட்டாங்க. நான் போய் கீது அம்மாவை போய் பார்த்துட்டு வந்தேன். அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டும் வந்திருக்காங்க. நான் அவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி என்னோடய சரௌண்டிங் யா எல்லாத்துக்குமே வந்து நான் யாருன்னு சொல்லிட்டேங்க. பட் பொதுமக்கள் உங்களுக்கு தெரியாது இல்லையா யாருன்ட்டு. ஸோ அதை கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து அவங்கள எடுத்துகிட்டு வந்து உங்கள் கண்ணெதிர்க்கில் நான் காட்டுவேங்க. நான் கண்டிப்பாக செய்கிறேங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்களோட நம்பர் எனக்கு கிடைக்கலங்க. ஸோ அவங்களோட நம்பர் தயவு செய்து இந்த வீடியோஸை பார்த்துருந்தீங்கன்னா தயவு செய்து உண்மையான பொண்ணு, திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, போலியான பொண்ணு வந்துடாதீங்க, அவங்க ஆக்ரோஷத்துக்குள்ளே ஆகாதீங்க. உண்மையான பொண்ணு அவங்களோட நம்பர் தயவு செய்து எனக்கு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் பேசணும். உங்கள் மதர் என்ன பேச சொல்லியிருக்காங்களோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஸோ அது இல்லாமல் வந்து உங்களை வந்து வெளியே காட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் சிலது சொல்கிறேன், என்ன சொல்ல வேணான்றாங்க. அதனால் வெளியே காட்டணுன்றது ஆசைப்பட்றாங்க. நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிங்களா, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுன்ட்டு ஆசைப்பட்றாங்க. அதே மாதிரி உங்களை வெளியே காமிச்சு நீங்கள் தான் பொண்ணுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் காமிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. தயவுசெய்து வெளியே வாங்க. நீங்கள் இப்போதைக்கு வந்து எந்த யாரோட பயத்துக்கோ எதுக்கு நீங்கள் வெளியே தள்ளி போய் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ பயப்படாமல் வெளியே வாங்க. உங்கள் அம்மா வந்து உங்களை வெளியே காட்டணும்னு ஆசைப்பட்றாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட மன்னிப்பு, ரொம்ப மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பொதுமக்கள் எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன். அவங்களத எங்கள் எங்கள் சைடெல்லாம் சில பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், கீது அம்மா கிட்ட சொல்லிட்டேன் யார் அவங்கன்ட்டு. ஸோ தயவுசெய்து தெரிஞ்சவங்க இ இப்போ நான் புரிஞ்சுட்டு அவங்க ஆத்மா ஓட சக்தியை புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து வெளியே வாங்க, வெளியே வந்து சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.